அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். யூடியூப் வரலாற்றுல ஃபர்ஸ்ட் டைமா வந்து 4 கொஸ்டினுக்கு இப்ப இந்த வீடியோல ஆன்சர் சொல்ல போறேன். யூடியூப்ல வந்து வைரலா போய்கிட்டு இருக்கிற ஒரு ட்ரெண்டிங் நியூஸ் பாத்தீங்கன்னா my v3 ads அதோட எம்டி சக்தி ஆனந்தன் இப்ப ஜெயில வச்சிருக்காங்க. எப்ப பெயில்ல வர போறாங்கிறத செய்தி வந்து நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். இப்ப இந்த 4 டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நிறுவனத்தின் பங்கை, அதாவது my V3 நிறுவனத்தோட பங்கை விற்க போறாங்க அப்படிங்கிற ஒரு வைரலா போயிட்டு இருக்கு இணையத்துல. 2 பாத்தீங்கன்னா எம்டி சக்தி ஆனந்தன் ரிலீஸ் ஆனாலும் பணம் தர மாட்டாரு. 3 பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஜேர்னல் ஆபீஸ வந்து மூட போறாங்க. சரி, ஓகே, விஜயராகவன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த 4க்கும் இப்ப இந்த ஆன்சர் சொல்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த 4 ஆன்சர் மூலமா மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை விதைக்கக்கூடிய விதத்துல தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, யூடியூப்ல வைரலா போய்கிட்டு இருக்கிற வீடியோ மத்தியில இப்ப my v3 ad அப்படிங்கக்கூடிய ஒரு 69 லட்சம் பேர் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கஸ்டமர்ஸ் அந்த நிறுவனத்துடைய பங்கை வந்து விற்க போறாங்க, அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட போறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெண்டிங் போயிட்டு இருக்குது. சோசியல் மீடியாங்கிறது வந்து மக்களை வந்து மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வகைக்கு தான் அவங்க கண்டுபிடிச்சாங்க. இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு யார் யாரெல்லாமோ வாய்க்கு வந்தபடி எல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம அதை பார்க்க முடியுது. அந்த மத்தியில நம்ம T2 channel number 1ஆக மக்களுக்கு விளக்கமாக தெளிவாக உள்ளதை உள்ளபடி நடந்ததை நடந்தபடி சொல்றதுல எப்பவுமே நான் முன்மாதிரியா இருக்கும், உங்களுக்கு ஆதரவா இருக்கும். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கிடைச்சதுனாக்கா நான் இன்னும் ட்ரெண்டிங்கா இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்கள்கிட்ட போட போறேன், மகிழ்ச்சி கொடுக்க போறேன். சோ ஓகே, வீடியோக்குள்ள வந்துடுறேன். முக்கியமான செய்தியை சொல்லிடுறேன். இந்த 4 கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து விஜயராகவன் யாரு? விஜயராகவன் ஹெர்பல் ப்ராடக்ட் வித்து அது மூலியமா வந்து அந்த இன்கம் வந்து மைவித்திரிக்கும் கொடுத்தாரு, தன்னுடைய ஆதாயத்துக்கும் சம்பாதிச்சாரு. அதனால வந்து எங்கெல்லாம் கடை இருக்குதோ 240 இடத்துல வந்து தமிழ்நாட்டுல கடை இருக்குது. அந்த 240 கடையிலையும் பாத்தீங்கன்னாக்கா முக்கியமா அந்த பேர் வந்து my v3 herbal product அப்படிதான் போட்டிருக்கிறாரு. அந்த மைவித்திரிக்கு சொந்தக்காரி என்னன்னா எம்டி சக்தி ஆனந்தன். இப்போ அவர் வந்து சிறையில இருக்கிறாரு. ஒரே ஒரு புல்லுருவிங்க, ஒரே ஒரு நச்சு விதைங்க அப்படிதான் சொல்ல முடியும். ஸ்ரீநிதி அசோக் இவர் யாரு? பாமகவுடைய பிரமுகர். இவர் வச்ச வேட்டு தான் இப்ப இன்னைக்கு வெந்து கிடக்கு, தணிஞ்சு கிடக்கு இந்த காடு அப்படிங்கறத மட்டும்தான் உண்மை. இப்ப 69 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒரு செய்தியை தான் சொல்றேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அவங்களுக்கு ஜால்ராவோ இவங்களுக்கு வந்து இல்லைன்னா இல்ல, உண்மையை உறக்க சொல்ற T2 channel எப்பவுமே நம்பர் 1ஆ இருக்கும். விஜயராகவன் வந்து இப்ப தலைமறைவா இருக்கிறது மட்டும் உண்மைங்க. 6 மாசமாச்சு ஒரு தலைமறைவா இருக்கு. பிப்ரவரி மாசம் லாஸ்ட்ல தான் எஸ்கேப் ஆயிட்டாரு. அந்த ப்ராடக்டோடைய உரிமத்தை வந்து கேடுறதுக்காக அமலாக்கத்துறை வந்து நெருக்கடி கொடுத்த அடிப்படையில அவர் வெளியே போயிட்டதா சொல்றாங்க. இப்ப இது வரைக்கும் வந்து அவரை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தலைமறைவா இருக்கிறார். ஓகே, செகண்ட் பாத்தீங்கன்னாக்கா நிறுவனத்தின் பங்கை விற்க போறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறுவனத்தின் பங்கை விற்க முடியாது, இது மக்களுடைய பணம். தன்னுடைய சொந்த பணமா இருந்தா வித்துடலாம். மக்களுடைய பணம் வந்து கவர்மெண்ட் ஆதரவோட ஷேர்ஸ்ல நிப்டில போட்டிருந்தா வித்துடலாம். மக்கள் பங்கு வந்து சிறு சிறு முதலீடு பாக்குறது பண்றதுனால இந்த பங்கு வந்து மிகப்பெரிய அளவுல 2400 கோடி ரூபாய் இப்போ வந்து my v3 ஆட் கம்பெனில வந்து நிர்வாகத்தை இயக்குனர் எம்டி சக்தி ஆனந்தன் பேர்ல அந்த பணம் இருக்கு. அந்த பங்கெல்லாம் யார்ட்டையும் விற்க முடியாது. இன்னொருத்தவர் நடத்துறதா சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருந்து முக்கியமான புள்ளி வந்து மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இந்த பணத்தை வந்து வாங்கி மக்கள்கிட்ட கொடுத்துட்டு ஒரு ரிலீஸ் ஆக போறாரு, அவங்க வந்து வேற லெவல்ல கொண்டு போக போறாங்க இந்த நிறுவனத்தை அப்படின்னா வந்து அரச புரசெல்லாம் புரளி பரவிக்கிட்டு இருக்குது. சோ அதெல்லாம் நம்பாதீங்க, வீண் புரளி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம மைவி3யோட ஓனர் எம்டி சக்தி ஆனந்தன் தெளிவா சொல்லிட்டாரு. அது எப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு அவருக்கு எந்த டீலிங்கும் கிடையாது, போன் போக்குவரத்து எதுவுமே எனக்கு கிடையாது. நண்பர்கள் மத்தியில இருந்து நமக்கு வந்து இந்த செய்திகளை சேகரிச்சு நான் உங்கள்ட்ட சொல்றேன். செகண்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா, எம்டி சக்தி ஆனந்தன் ரிலீஸ் ஆனாலும் பணம் தர மாட்டாரு அப்படின்னு வைரலா நிறைய போயிட்டு இருக்குது. நம்பாதீங்க. எம்டி சக்தி ஆனந்த் என்னைக்கு ரிலீஸ் ஆகுறாரோ அதுக்கு அப்புறம் மக்களுக்கு வந்து சிறுக சிறுக தான் கொடுக்க முடியும். ஒரே நேரத்துல போய் 5 கோடி ரூபாய் இப்ப பணத்தை கொடுக்கணும்னா அவரால் முடியாது. ஏன்னா அவர் வந்து ஜெயில இருந்துகிட்டு இப்ப வந்து வெளில வரதுக்கு நிறைய செலவு பண்ணி இருக்கிறாரு. இப்போ இன்கம் இல்லாம இருக்கிறது, அதாவது பிப்ரவரி மாசத்துல இருந்து வருமானம் இல்ல, ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து மந்தமான நிலையில வித்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தமான செய்தியும் அந்த ஸ்தாபனத்துல இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நம்ம நண்பர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால உடனடியா பணத்தை கிடைக்காது, கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன் அப்படிங்கிறத ஒரு மகிழ்ச்சியான செய்தியா அந்த வீடியோல போடுறேன். மூணாவது கொஸ்டின், ஜேர்னல் ஆபீஸ மூட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருக்குது யூடியூப்ல. இதுதான் வந்து கருத்தை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க ஒரு நாளைக்கு 5 வீடியோ போடுறாங்க, 8 வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் வந்து நீங்க பாருங்க வாங்கன்னு சொல்ல யாரும் நமக்கு எதிரி கிடையாது. சோ சகோதரர்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்பிக்கையான நட்சத்திரமா ஒளியக்கூடிய அந்த டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா நிச்சயமா உங்களுக்கு உண்மையை சொல்லலாம். ஓகே, ஜோனல் ஆபீஸ் 15 ஆகஸ்ட் வரைக்கும் 2 மாவட்டத்துல மூடி இருக்கிறதா சொல்லிட்டு செய்திகள் வந்திருக்குது. வேலூர்லயும் திருவண்ணாமலை இல்லாட்டி தருமபுரி இந்த மாவட்டங்கள்ல ஜோனல் ஆபீஸ் முக்கியமா ஒரு 6-7 பிரான்ச்சை உள்ளடக்கியதுதான் ஜோனல் ஆபீஸ். இந்த ஜோனல் ஆபீஸ் ஆகஸ்ட் 15 வரைக்கும் அதாவது லாக் பண்ணி வச்சிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நிர்வாக காரணங்களுக்காக மூடி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஜோனல் ஆபீஸ் யாரும் மூட போறதில்ல. கோயம்புத்தூர்ல இருக்கிற ஜோனல் ஆபீஸும் இதுவரையிலும் மூடல அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் இந்த வீடியோல பதிவு பண்றேன். உங்களுடைய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள், அவிநாசியில திருப்பூர்ல இருக்கிற மக்கள் என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இந்த 3 கொஸ்டின் சொல்லிட்டு 4 கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இதன் அடிப்படையில மைவி3ல ஆடு போடுற, ஆடு பாக்குற, இன்னும் சொல்ல போனா பணம் கொடுத்த, பணம் வாங்கின இந்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியா தான் இந்த வீடியோ பார்க்கப்படுது. இந்த வீடியோ மூலமா மக்களுக்கு வந்து தெளிவடைகிறதுக்காக நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உலக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த எபிசோடுல என்னென்ன தகவல் நமக்கு மைவி3யோட மெயின் இயக்குநர்கள்ட்ட இருந்து, எம்டி சக்தி ஆனந்தன் இருந்து, விஜயராகவன் இருந்து ஏதாவது செய்தி வந்தாலும் உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்கள் புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.